இந்தியாவே வந்து தமிழ்நாடு உத்து பாக்குதுங்க. பதினெட்டு வயசுல முப்பத்தஞ்சு வயசுல வீரமா இருக்காங்க. லேடிஸ்லாம் உயிரை கொடுக்குறாங்க. பிஜேபியோட அழுத்தம் ரெண்டு பேரோட ஓட்டு வந்து விஜய்க்கு வரும்போது என்ன ஆகும்னா, விஜய் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல மாதிரி தான் எனக்கு தெரியுது. இப்போ மீட்டிங் நடத்தலாம் கூட்டம் லட்ச லட்சமா வராங்க. விஜய் வந்ததுக்கு அப்புறம் சினாரியோ எல்லாமே மாறிடுச்சு. ஓட் பேங்க் டோட்டலா seventy percent eighty eight two percent இருக்கு நீங்க ஓட்டோட ரேஷியோ. இப்போ இருக்கிற யூத்துக்கெல்லாம் அந்த எலெக்ஷன் ஓட்டு போடும்போது எதை வச்சு போறீங்க கேளுங்க. எங்க தலைவன் நிக்கிறான் போடுறேன்றாங்க.
ம்.
படம் வெளியே வரலாம் பிச்சை எடுக்க போறாரு அப்படி கிடையாது இல்ல. விட்டுருந்தா கூட இவ்வளவு பப்ளிசிட்டி ஆயிருக்காது. யாருக்கு நீங்க அழுத்தம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா திருப்பி பவுன்ஸ் பேக் ஆகும். இப்போ பார்த்தா அதை விட பல மடங்கு கூட்டம் வருது இல்ல. விஷயமே இல்லாம ரெண்டு நாள் பேசுவாங்க சார் டிஎம்கே எல்லாம். இப்போ இவரு இது ஃப்ரீ தராரு, அடுத்து விஜய் என்ன தரப்போறாரு தெரியல. தேவையில்லாத வேலை தான்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் கண்டிப்பாக ஒரு பிக் சேஞ்ச் ஒன்று இருக்குன்றதை எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பாங்க இந்தியாவே வந்து தமிழ்நாடு உத்து பாக்குதுங்க. இது வந்து ஒரு விஜய் எத்தனை சீட்டு வாங்குறத வச்சு மற்ற ஸ்டேட்ல எல்லாம் வர ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய ஒரு சினிமா நடிகர்லாம் எலெக்ஷனுக்கு வந்துட்டாங்க, ஓட் பேங்க் வந்துட்டாங்கன்னா இருபது வருஷம் முப்பது வருஷம் நல்ல கண்ணு மாதிரியோ what ever. இப்போ சீமானே நினச்சிக்கோங்களேன், இருபது வருஷமா கஷ்டப்பட்டு இருக்காரு. ஒரு சினிமா ஆர்டிஸ்ட் வரும்போது டக்குன்னு வேல்யூ கூடும்போது இத்தனை வருஷம் வேலை பார்த்து வேல்யூ இல்லாமல் இருக்குல்ல.
ஆனால் மற்ற நடிகர் பார்த்தோன்னா இப்போ ரஜினி, கமல், இப்போ சிவாஜி எல்லாமே வந்து ட்ரை பண்ணாங்க.
ஸோ
யாரும் பெரிய பெருசாக அந்த இதில் வரல.
மா சிவாஜி ரஜினியை விட விஜய்க்கு பயங்கர ஃபேன் ஃபாலோயிங் இருக்குங்க. அதான் விஜய்க்கு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுல வீரமாக இருக்காங்க. லேடிஸ்லாம் உயிரை கொடுக்குறாங்களே. விஜய்க்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. எனக்கு என்னவோ இப்போ கூட ரீசெண்டாக வரும்போது பார்த்தேன், இப்போவே வந்து வாக்கு அந்த கட்சியில் சேர்ற மாதிரிலாம் பண்ணுறாங்க. ப்ரீவியஸாக ஒர்க் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. மே மாதம் தெரிஞ்சிடும். விஜய் ஏதாவது ஒரு ம தமிழ்நாட்டில் மாறுதல் வந்ததுன்னா எல்லா ஸ்டேட்டுக்கும் பெரிய ஆப்பு இருக்குது.
டிவிகே பக்கம் நிறைய மக்கள் மாறி இருக்காங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்க?
அது தெரியல, ஓட்டு போடும் போது தான் தெரியும்.
இல்லை ஏன்?
ஆனால் அவர் எப்போ மீட்டிங் நடத்தினாலும் கூட்டம் லட்ச லட்சமாக வராங்க.
ஏன்னா ஆனால் அந்த கூட்டம் ஓட்டம் மாறுமான்றது தெரியல இல்லை அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை எம்ஜிஆர் தவிர எந்த சினிமா நடிகரும் ஜெயிச்சதா வரலாறு கிடையாதுல்ல. ஒருவேளை இல்லை, எனக்கு ஊர் பக்கம் விஜய்க்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அது உண்மையை சொல்ல போனால் சென்னையில் இருக்காங்களான்னு தெரியல, ஊர் பக்கம் தீவிரமாக இருக்காங்க. அது உங்களுக்கு வந்து சென்னையில் இருக்கிற சீட்டோட ஊர் பக்கம் தான் நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ரூலிங் பண்ணுறது பண்ணாததும் வந்து அந்த அந்த சவுத் சவுத்து தான்.
என்னன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் வந்து இப்போ ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், டிஎம்கேவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஆல்ரெடி வந்து ப்ரூவ் பண்ண பொலிட்டிஷியன்ஸ் இருப்பாங்க.
ஆமாம்,
ஆனால் டிவிகே பொறுத்த வரைக்கும் வந்து யார் நிற்க போகிறா அப்படின்றதே தெரியல. அப்படி இருக்கும்போது
ஜனங்களுக்கு அதெல்லாம் தெரியலங்க. இப்போது நீங்கள் இவங்க ப்ரூவ் பண்ணாங்க அவங்க ப்ரூவ் பண்ணாங்கன்னு தெரியலங்க. அது சினிமா கரிஷ்மா தானே.
ம் ம்
அதனால இப்போ ஜனங்க ஒரு படம் ரிலீஸ் பண்ணல, உன்னாவோட மதிப்பு கூடி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஜனங்க ஓட்டு போடும் போது தான் டிசைட் பண்ணணும். இவர் வந்ததுனால ஓட் பேங்க் டோட்டலாக seventy percent eighty eight seventy two percent இருக்கு நினைக்கிறேன். ஓட்டோட ரேஷியோ கொஞ்சம் கூடும்னு நினைக்கிறேன் அந்த வாட்டி. இப்போ இருக்கிற யூத்துக்கெல்லாம் அந்த எலெக்ஷன் ஓட்டு போடும்போது எதை வச்சு போறீங்க கேளுங்க. யாருக்குமே எது தெரியல. எங்கள் தலைவன் நிற்கிறான் போடுறேன்றாங்க.
ம்
யாருக்குமே அந்த ஒரு புரிதல் இல்லை. விஜய் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஏன்னா சவுத் சைடு வந்து தீவிரமாக இருக்காங்க எல்லாருமே.
ம்.
வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு பசங்க பசங்க வந்து தீவிரமாக இருக்காங்க. ஃபுல் ஃபயர் பங் பஞ்சாக இருக்காங்க. ஏன்னா நான் கண் கூட பார்த்துட்டு இருக்கேன்.
ஆனால் ஆனால் டிஎம்கே சைட்லேருந்து இல்லை இல்லை நாங்கள் தான் வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்களே.
எல்லாம் சொல்ல வேண்டியதானே. கடை வச்சவன் என் கடை வியாபாரம் நல்லா இருக்குதானே சொல்லுவாங்க, அவன் சொல்ல வேண்டியதுதான். பட்டு என்ன என்ன ஒரு தெரியுமா பிரச்சனை, டிஎம்கேல வந்து பேசுறதுக்கு கடைசி தொண்டன் கூட நல்லா பேசுவாங்க. மற்ற கட்சியில் அந்த மாதிரி பேச்சாற்றல் உள்ள ஆளுங்க யாருமே கிடையாது.
அந்த படத்தை முடக்கிறதுனால வந்து விஜயவே முடக்கிடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி.
முடக்கலாம் முடியாது. என்னங்க அந்த படம் நம்ம மிஞ்சி படம் முந்நூறு கோடி இருக்குமா? அவகிட்ட ஒரு நாற்பதாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி இருக்கா. முந்நூறு கோடிலாம் ஒன்றுமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அதை விட இப்போ ஒரு ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு உண்டான ஒரு மார்க்கெட் வேல்யூ பிடிச்ச மாதிரி தான் எனக்கு தெரியுது. அந்த படம் வெளியே வரலாம் பிச்சை எடுக்க போறாரு அப்படி கிடையாது இல்லை. அவருக்கு ஏற்கனவே பலாயிரம் கோடி சொத்து இருக்கு, யாரோ இன்வெஸ்ட் பண்ணலாங்க. முன்ன இது எனக்கு தெரிஞ்சு விட்டுருந்தா கூட இவ்வளோ பப்ளிசிட்டி ஆயிருக்காது. இப்போ எல்லாரும் அந்த படம் ரிலீஸ் பண்ணாத இருக்கிறதுக்கு என்ன காரணம் சொல்லி பார்க்கறதுக்கு கூட்டம் அதிகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அதான் இப்போ இவர் பண்ணுற ப்ரெஷரு, அந்த நெகட்டிவிட்டி எல்லாமே இவருக்கு வந்து பாசிட்டிவாக தான் மாறுது எல்லாம்.
ப்ளஸ் தான் ப்ளஸ் தான். இப்போ அது வந்து என்ன ஆச்சுன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து யாருக்கு நீங்கள் அழுத்தம் கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா திருப்பி பவுன்ஸ் பேக் ஆகுது. இப்போது அது எல்லா காலகட்டத்திலும் பார்க்கல. இப்போ ஜெயலலிதா கூட பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க, திருப்பி பவுன்ஸ் பேக் ஆகல. ஜனங்களுக்கு எதுக்கு இந்த மாதிரி கொடுமைப்படுத்துறீங்க, அந்த மாதிரி ஒரு சிம்பத்தி கிரியேட். பொதுவாகவே சவுத் இந்தியா வந்து சென்டிமெண்ட் வந்து சீக்கிரமாக அஃபெக்ட் ஆகிடும்.
அந்த சிம்பதியை வந்து கரூரில் நடந்த அந்த சம்பவத்திலே வந்து பார்த்துருப்பாங்க.
இப்போ அது மறந்துட்டாங்களே. அது ஒரு ஒருவேளை நீங்கள் அதை ஞாபகம் வச்சிருந்தா எந்த கூட்டத்துக்கு கூட்டமே வராமல் இருந்துக்கணுமே. இப்போ பார்த்தா அதை விட பல மடங்கு கூட்டம் வருது இல்லை.
இல்லை, அதை டிஎம்கே வந்து உணர்ந்திருப்பாங்கல்ல, அது டிஎம்கே தான் பண்ணாங்கிறது உறுதியாகலை உறுதியாகலை.
அது யார் பண்ணாங்கன்னு தெரியல, அது தெரியல சார். அது இவங்க பண்ணான்றாங்க, அவங்க நம்ம களத்தில் கிடையாது, சும்மா மீடியாவில் வரதை வச்சு தான் கேட்குறோம். தெரியல. அது டிஎம்கே இன்னும் அவங்க களத்தில் இறங்கல, இன்னும் ரெண்டு மாதம் இருக்குல்ல.
ம்
அவங்க பேசும்போது தான் அதோட அதோட வீரியம் தன்மை என்ன இருக்குன்னு தெரியும் சார். அவங்க கிட்டலாம் விஷயமே இல்லாமையே ரெண்டு நாள் பேசுவாங்க சார் டிஎம்கேலாம்.
இப்போ சிபிஐ விசாரணை வந்து வந்து போய் டெல்லிக்கு போயிட்டு வந்தாங்க விஜய். அதில் வந்து விஜய் உள்ளே போயிட்டு வந்து அந்த விசாரணையெல்லாம் முடிச்சுட்டு வரும்போது ரொம்ப சோகமாக இருந்தார். ஒருவேளை விஜய்க்கு அகேன்ஸ்டாக அது மாதிரி இருக்குமோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
சார் எனக்கு அதை பற்றி தெரியல. ஆக்சுவலி எல்லாம் அது ஒரு கேமரா ஒரு அட்டென்ஷன் கூட இருக்கலாம்ல. உள்ளே என்ன நடந்தது அவரு எனக்கு என்னவோ அது பெருசு. எனக்கு என்னவோ இந்த படம் வெளியே வராதனால அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை வர மாதிரி எனக்கு தெரியல. வெளியே வந்தாலும் வெளியே வராமல் இருந்தாலும் அவர் ஒரு பெரிய ஸ்டார் தான். கண்டிப்பாக வெளியே வராமல் ஓடிடியில் விட்டாலே நல்லா போயிடும். அது தெரியல, அது உள்ளக்குள்ளே என்ன நடந்திருக்கு. இல்லைன்னா வெளியே இந்த மாதிரி பேச வச்சா இப்போ நீங்கள் கேட்குறீங்களா, இந்த கேள்விக்கு உண்டான அடித்தளமாக கூட இருக்கலாம். இதை மாதிரி வந்து நீங்கள் ஆரம்பத்திலே வந்து போலீஸ் கேஸு சிபிஐலாம் வர வர என்ன ஆகும் தெரியுமா, அவர் மேலே ஒரு அட்டென்ஷன் கிரியேட் ஆகும். ஆக்சுவலி பொதுவாக அரசியல் கட்சிக்காரங்க ஜெயிலுக்கு போனாலே ஒரு ஒரு காந்தியவாதி தானே. எனக்கு தெரிஞ்சு ஜெயிலுக்கு போனால் தான் பெரிய ஆள் ஆக முடியும்.
அந்த போகும்போது பிளாக் ஷர்ட்டு, வரும்போது வந்து ஒயிட் ஷர்ட்.
ஓ, இதெல்லாம் இருக்கா? எல்லாரும் சொல்றாங்க பிஜேபியோட ஸ்டண்டா கூட இருக்கலாம். சாதாரண ஆளுங்க என்ன நினைப்பாங்கன்னா டிஎம்கேவோட சென்சார் போர்டு வந்து இந்த மாதிரி வர வைக்க விடாம செஞ்சிருக்கலாம். அதுக்கப்புறம் பிஜேபியோட அழுத்தம், ரெண்டு பேரோட ஓட்டு வந்து விஜயகாந்த் விஜய்க்கு வரும்போது என்ன ஆகும்னா டிஎம்கே வந்து வர விடாம செய்யறதுக்கோசம் ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக கூட இருக்கலாம். ஏற்கனவே ஒரு ஸ்டார் வேல்யூ தான். இது மூலியமா வந்து எல்லார் மனசுலையும் வந்து விஜய் வந்து ஏன் படம் வரல ஏன் படம் வரலன்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
வெளியே விட்டுருந்தா கூட இவ்வளோ பெரிய விஷயம் இருக்காது. வெளியே வராமல் இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு வெளியே வ வெளியே வராமல் இருக்கிறது இது பெரிய ஒரு மார்க்கெட்டு மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜி தான் நினைக்கிறேன்.
எடப்பாடி அவர்கள் வந்து அவங்களோட வந்து தேர்தல் அறிக்கை வந்து சொல்லியிருக்காங்க, இப்போ இந்த இலவசங்கள்லாம் நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்தால் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதை பற்றி உங்களோட பார்வை என்ன?
அது ரொம்ப இதுங்க. ஆக்சுவலி வந்து இப்போ பஸ்ஸுக்கு ஏற்கனவே வந்து ஃபீமேலுக்கு வந்து ஃப்ரீயாக டிக்கெட் கொடுத்துருக்காங்க. இப்போ ஜென்ஸுக்கு ஃப்ரீயாக. அப்போ கண்டக்டர் என்ன பண்ணுவார்? கண்டக்டர் ஒரு கண்டக்டர் ஆக்சுவலி எனக்கு என்னன்னா இது ரொம்ப இது இந்த மாதிரி வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி கொடுத்தா ஒரு பப்ளிக் மோட்டோ என்ன தெரியுமா தெரியும், ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எலெக்ஷன் வந்தால் இன்னும் நிறைய ஃப்ரீ கிடைக்கும்னு தோணும். இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ இவர் இது கொடுத்துருக்காரு, இன்னும் டிஎம்கே என்ன தரப்போறாங்கன்னு தெரியல. எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி ஆறில் கலர் டிவி செஞ்ச வேலை. ஏன்னா அப்போ கலர் டிவி கொடுக்காம இருந்தால் ஓரளவுக்கு இந்த மாதிரி வந்திருக்காது. அப்போ கலர் டிவி கொடுத்தாங்க, அப்புறம் மிக்சி கிரைண்டர் கொடுத்தாங்க, அப்புறம் பஸ்ஸுக்கு டிக்கெட் ஃப்ரீ கொடுத்தாங்க. இப்போ இவர் இது ஃப்ரீ தராரு. அடுத்து விஜய் என்ன தரப்போறாரு தெரியல. எனக்கு என்னன்னா கரண்ட் பில் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம், இண்டஸ்ட்ரிக்கு வந்து பெரிய சப்சிடி கொடுத்துருக்கலாம். ரெண்டாவது வந்து உங்களுக்கு நல்ல ரோடு, ஹாஸ்பிட்டல் வந்து ப்ரைவேட் ஆக்குற மாதிரி நல்லா பண்ணிருக்கலாம். அது பண்ணி தான் ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும். இந்த பஸ் டிக்கெட் ஃப்ரீ இதெல்லாம் வந்து சீக்கிரமாக ரீச் ஆகும்னு சொல்லிட்டு பண்ணலாங்களான்னு தெரியல. எல் அது ரெண்டாயிரம் தராராம்.
ஆயிரம் ரூபா மகளிருக்கு பதிலாக இப்போ மூவாயிரம்,
என்ன தெரியல, ஜனங்க தாங்க முடிவு பண்ணணும். இந்த மாதிரி ஆக்சுவலி இதை வந்து டிபேட் வந்து உருவாக்கணும். ஏன்னா ஆயிரம் கொடுக்கும்போதே பட்ஜெட் லாஸ்ட்டில் இருக்குன்றாங்க, ரெண்டாயிரம் கொடுக்குறதுலாம் பாசிபிளான்னு தெரியல. நம்மன்னா அமெரிக்கா மாதிரியா இருக்கும், வல்லரசாவாக இருக்கும். நம்ம ஒரு ஒரு இந்தியாவில் ஒரு பார்ட் ஆஃப் ஸ்டேட் தானே, இதுக்கு போய் இவ்வளோ ஃப்ரீ தரணுன்றது அவசியம் கிடையாது.
நூறு நாள்
எனக்கு தெரிஞ்சு இவங்களே இப்படி கொடுத்தாங்கன்னா இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷனில் என்ன தருவாங்கன்னு தெரியல.
நூறு நாள் வேலை திட்டம் நான் நூற்றம்பது நாள்
நூற்றம்பது நாள் நூறு நாளுக்கே சம்பளம் இல்லைன்றாங்க. இப்போ நாங்கள் ஆக்சுவலி நாங்கள் இது அக்ரி ரிலேட்டடாக இருக்கும். அக்ரியில் ஏகப்பட்ட பேர் வந்து விவசாயம் பண்ண முடியாது, நிறைய லாஸில் போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு ஏதாவது ஒரு இது கொடுத்துருக்கலாம், சலுகை ஏதாவது பண்ணியிருக்கலாம். இப்போ ரீசெண்டாக சென்னை சங்கமெல்லாம் நிறைய நடக்குதுல்ல, அந்த மாதிரி அதுக்கு ஏதாவது அவங்கள வந்து லைம்லைட் கொண்டு வரது மாதிரி அதுக்கு ஃபண்டுக்கு ரிலேட் பண்ணலாம். இன்னும் ஏற்கனவே பஸ்ஸு டிபார்ட்மெண்ட் வந்து லாஸ்ட்டில் போயிட்டு இருக்குன்றாங்க. லாஸ்ட்டில் போகும்போது ஃப்ரீயாக கொடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க ஏதாவது எதிர்த்து கேள்வி கேட்கணும், காரி துப்பணும். பட்டு இது தேவையில்லாத வேலை தான். இன்னும் நாலு மாதம் இருக்குது, எதுக்கு இப்போயே அனௌன்ஸ் பண்ணாருன்னு தெரியல. ஒருவேளை நம்மளை பற்றி எல்லாரும் பேசணும், அது கூட இருக்கலாம், ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவும் இருக்கலாம்.
இல்லை, இப்போது ஏடிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் காலி ஆயிடுச்சு.
அப்படியே ஒரு மவுத் டாக் வருது. ஏன்னா விஜய் வந்ததுக்கு அப்புறம் சினாரியோ எல்லாமே மாறிடுச்சு. இரண்டாவது டிடிவி ஓபிஎஸும் தனியாக போயிட்டாங்க. ஏன்னா அவங்க கட்சிக்குள்ளேவே அவரை பற்றி தப்பாக பேசும்போது இன்னும் கிரிட்டிக்ஸ் பயங்கரமாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கொடுக்கும்போது இப்போது ஊர் போ ஏங்க தமிழ்நாடு வந்து எவ்வளோ ஒரு ஏழு எட்டு கோடி மக்கள் தொகை, எத்தனை பஸ்ஸு ஓடுது, எல்லாத்துக்கும் ஃப்ரீ கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? நம்ம சென்னையில் பேசுறதோட ஊர் பக்கம் டீ கடை பெஞ்ச் இருக்குது தெரியுமா, அதில் நிறைய பேச ஆரம்பிப்பாங்க. ஒருவேளை அவர் பேர் வந்து லைம்லைட்டில் வரத்துக்கோசம் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தெரியல. பட்டு இது நல்லதா கெட்டதா தெரியல. இந்த மாதிரி கொடுக்கக்கூடாது, ஜனங்க தான் முடிவு பண்ணணும்.
இல்லை, இப்போது லேப்டாப் கூட வந்து கொடுத்துருந்தாங்க.
ஓகே,
லேப்டாப் வந்து இவ்வளோ நாளாக கொடுக்காம இருந்து மறுபடியும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து விஜய்.
கொடுத்தாங்க. லேப்டாப்பாவது ப படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். பட்டு இப்போ யார் படிக்கிற மாதிரி தெரியல. எல்லாம் யூடியூப்ல இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் தான் பார்க்குறாங்க.
தெரியல.
இல்லை, இதெல்லாம் கொடுக்கறதுக்கு காரணமும் வந்து பார்த்தீங்கன்னா Vijay தான் அப்படின்ற மாதிரி.
சரி, எல்லாமே எலக் எல்லாமே ஓட்டு தானே, எல்லாமே ஓட்டு கன்வர்ஷன் தானே.
ம்
ஒரு ரூபா போட்டு ரெண்டு ரூபா எடுப்பாங்க. அரசியலில் வந்து ஒரு ரூபா போட்டு ஆயிரம் ரூபா எடுக்கிறாங்க, அவ்வளோதான்.
ம் இப்போ இதனால வந்து ஓட்டு வந்து மாற மாறும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
வேற என்ன இருக்குது தெரியல. ஜனோட பல்ஸு டே பை டே மாறிட்டே இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல எனக்கு. என்னவோ தமிழ்நாடு
திடீர்னு இயர் எண்டில் திடீர்னு அதிகமாக நல்லது செய்கிறாங்க எல்லாருக்கும்.
அது எல்லா ஆட்சியிலையும் நடக்குங்க. ஏன்னா அதுதான் மனசில் நிற்கும். நீங்கள் வந்து அஞ்சு வருஷத்துக்கு வந்து நாலே முக்கால் வருஷம் கெட்டது பண்ணிட்டு கடைசி மூணு வருஷம் நல்லா பண்ணீங்கன்னா அதுதான் மனசில் நிற்கும். பட்டு இந்த வாட்டி சோஷியல் மீடியாலாம் நிறைய வந்ததுனால ஒரு ஏதாவது ஒரு ஃபயர் வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி சோஷியல் மீடியா இல்லைன்னா உலகமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. பொதுவாக தமிழ்நாடு இல்லாத மாதிரி இருக்குது எனக்கு தெரிஞ்சு. டோட்டல் இந்தியாவை ஆந்திரா கூட சோஷியல் மீடியா பயங்கரமாக இருக்குது. ஸோ இந்த வாட்டி எலெக்ஷனில் வந்து சோஷியல் மீடியாவோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி பேசும்போது நிறைய பேர் கேட்கும்போது ஒரு பொதுமக்கள் ஒரு ஒரு வாய்ஸாக கேட்கும்போது ஜனங்களுக்கு சினாரியோ மாறும்னு நினைக்கிறேன்.